நாடு முழுவதும் நாளை போர் ஒத்திகை தொடர்பாக மாநில அரசுகளோடு மத்திய உள்துறை அமைச்சகம் ஆலோசனை என தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மத்திய உள்துறை அமைச்சகம் மாநில உள்துறையோடு நாளை ஆலோசனை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
pakistan pahalgam தாக்குதலை அடுத்து india pakistan இடையே போர் பதட்டம் என்பது நிலவி வரக்கூடிய நிலையில் நாடு முழுவதும் போர் ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அனைத்து மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் மத்திய அரசுடன் இணைந்து தற்பொழுது மாநில உள்துறை செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. சரியாக 11 மணி அளவில் காணொலி காட்சி மூலமாக மத்திய உள்துறை செயலாளருடன் அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய உள்துறை செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழகத்திலிருந்து பொதுத்துறை செயலாளர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக நாளை நாடு தழுவிய போர்க்கால ஒத்திகை உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில் தீவிரவாத தாக்குதலின் போது மக்களை பாதுகாப்பது குறித்து நாடு முழுவதும் ஒத்திகை என்பது நடைபெற இருக்கிறது. அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னையை பொறுத்த வரையிலும் பல்வேறு இடங்களில் இது தொடர்பாக ஒத்திகை நிகழ்வு என்பது நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் நாளை கல்பாக்கம் அணு மின் நிலையம், சென்னை விமான நிலையம் போர் பதட்ட ஒத்திகை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போல ஆவடி ராணுவ தளவாட தொழிற்சாலை, மணலி பெட்ரோலிய தொழிற்சாலை உள்ளிட்ட இடங்களிலும் இது தொடர்பாக நாளை ஒத்திகை என்பது நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் 244 மாவட்டங்களில் போர் சூழல் பதட்ட ஒத்திகை என்பது நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. உள்துறை செயலாளர் அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கும் இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும், அதே போல போர்க்கால நேரத்தின் போது பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது உள்ளிட்டவை தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.